வம்சாயரா கடவுள் மட்டும்தான் கொடுத்தத திரும்பி கேட்க மாட்டார் கொடுத்ததை திரும்பி கேட்கவே மாட்டார் கடவுள் கொடுத்ததை நினைப்பவன் மனிதன் நான் அவருக்கு ஏதாவது கொடுக்கணும் வச்சுக்கலேன் அதை நினைச்சுக்கிட்டே இருப்பேன் நான் கொடுத்துட்டேன்னா அவனுக்கு அது கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைச்சுட்டே பார்த்தீங்களா இந்த மாதிரி மனப்பான்மையல் இருக்கிறவன் மனுஷன் கொடுத்ததை மறந்தவன் வள்ளல் ஒரு பொருளை கொடுத்துட்டான்னு வச்சுக்கலேன் அதை மறந்துடும் அவன் பெரிய வள்ளல் அப்படின்னு சொல்லுவான் கொடுத்ததை கேட்பவன் கடைக்காரன் நான் அவன் கொடுத்துருக்கேன் திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கேன்னா நான் கடைக்காரன் கொடுத்ததை அந்த சூழலில் சொல்பவன் சுயநலவாதி நான் கொடுத்திருக்கேன்னு வச்சுக்கல அந்த கொடுத்ததை ஏதோ ஒரு சூழ்நில சொல்லி காட்டுறேன் அது சுயநலவாதி கொடுத்ததை ஞாபகப்படுத்தவன் கொடுத்ததை ஞாபகப்படுத்திக்கிட்டே மாட்டீங்களா அவன் வஞ்சகன் கொடுத்ததை வேண்டாம் என்பவன் பரந்த உள்ளவர்கள் நீ வச்சுக்க சொல்றான் அவன் பரந்த உள்ளமுடையவன் கொடுத்ததை வாங்காதவன் நான் கொடுத்துட்டப்பா திருப்பி எனக்கு வேண்டாம் கொடுத்தது கொடுத்தது தான் திருப்பி நான் வாங்க மாட்டேன் பார்த்தீங்களா அது தன்மானம் உள்ளவன் கொடுத்ததை பெருந்தன்மையாக வறியவன் நான் கொடுத்திருக்கிறப்ப அவன் நான் கொடுத்திருக்கிறேன் அப்படி நினைக்கிறான் பாத்தீங்களா அவன் வறியவன் கொடுத்ததை மரியாதைக்காக வாங்குபவன் மதிப்பவன் மரியாதைக்காக கொடுத்த வாங்குறான் பார்த்தீங்களா அவன் மதிக்கிறவன் கொடுத்ததை பிறருக்கு உபயோகப்படுறத பாத்தீங்களா அவன் தன்னலமே இல்லாத வாங்கிட்டு வந்து மற்றவங்களுக்காக கொடுக்க பார்த்தீங்களா அது வந்து தன்னலமே இல்லாதவன் கொடுத்ததை தானம் செய்பவன் கருணை மனமுடையவன் அவனா கர்ணன் கொடுத்ததை தானம் செய்பவன் தன்மானமுடையவன் கொடுத்ததை இறைவன் அளித்தது என்பவன் ஞான் எல்லாமே இறைவன் கொடுத்துருக்கானே இறைவன் என்ன கொடுக்குறான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா கொடுத்தது இறைவன் கொடுத்தான் அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவன் ஞானி அப்படிங்கிறார் கொடுத்ததை இடமறிந்து பயன்படுத்துவன் அறிவாளன் கொடுத்ததை இடமறிந்து பயன்படுத்துபவன் அறிவாளன் தக்க சமயத்துல அதை வாங்கி எங்க உபயோகப்படுத்துறோமோ அங்க உபயோகப்படுத்துற பார்த்தீங்கன்னா அதை அறிவாளன் கொடுத்ததை தக்க நேரத்தில் உபயோகிப்பவன் புத்திசாலி எந்த நேரத்துல அதை உபயோகப்படுத்தப்படுத்துறோமோ அவன் தான் புத்திசாலி அப்படிங்கிறார் கொடுத்ததை பாவ காரியத்தில் ஈடுபடுதல் அப்படின்னா அவன் துரோகி கொடுத்ததை தெய்வ காரியத்தில் ஈடுபடுத்துவோம் பக்தன் அப்படின்னு சொல்றான் கொடுத்ததை கொடுத்தவனுக்கே கொடுத்தவன் கணக்கன் நான் கொடுத்தேன் திருப்பி அவனை கொடுக்குறேன் அப்படின்னா அவன் கணக்கு கணக்கு போடுறேன் கணக்கு அறிந்து கொடுக்கிறது கொடுத்தது ஏழைகளுக்கு அளிப்பவன் மகான் ஏழைகளுக்கே கொடுக்கணும்னு வச்சுக்கலாம் மகான் சொல்றான் கொடுத்ததை உறவுகளுக்கு அளிப்பவன் பந்தபாசம் பண்றான் அப்பா தம்பி அண்ணன் தங்கச்சி இப்படிலாம் இருக்காங்க இல்லையா அவங்களுக்கு கொடுக்குறவன் வந்த பாசம் கொடுக்க கொடுத்ததை உலக நலனுக்கே கொடுப்போம் கொடுத்ததை எல்லாம் உலக நலனுக்கே செலப்படும் புனித நீங்க அடுத்ததான் கொடுக்குறீங்க அது உலகத்துக்கே கொடுத்தரா வச்சுங்களேன் அவன் புனிதமானவன் சொல்றாங்க தெரியவங்க ஸோ நம்ம எல்லாமே தான் வாங்கி திருப்பி கொடுக்குறோம் கண்ணாடி மாதிரி ரிஃப்ளக்ட் பண்ணணும் பண்ணோம்னா சம்பளம் சம்பாதிக்கிறோம் இறைவன் கொடுத்தது நம்ம உழைக்கிறோம் இறைவன் கொடுத்தது அப்படின்னு நினைச்சி நம்ம வந்து நம்ம தேவைக்கு போக மீதிய இந்த உலக நலனுக்காக செலவிட்டோம்னா புனிதன் அப்படின்னு நம்ம சொல்றாங்க தெரியலங்க ஆக கொடுத்ததை எல்லாம் செலவு பண்றான் பார்த்தீங்களா இது எல்லாம் எந்தெந்த வகையில பண்றாங்கன்னு பார்த்துருக்கோம் ஆக கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான் ஒருத்தனுக்காக கொடுத்தான் இந்த ஊருக்காக கொடுத்தான் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த ஊருக்கே கொடுத்தவன் புனிதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க தெரியல நம்ம என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிப்போம் கண்டிப்பா நல்ல முடிவுங்க